வணக்கம் மக்களே, நான் உங்கள் பயணப்பித்தன். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னா Kerala வில் Idukki மாவட்டத்தில் Anakulam சொல்கிற ஒரு ஊரில் தான் இருக்கோம். இது ரொம்ப ஃபேமஸான ஒரு ஊர். 365 நாளும் யானையை நீங்கள் இங்கே பார்க்கலாம். எப்படி பார்க்கலான்றதை நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இந்த இடம் தாங்க ஆனக்குளம்ன்ற ஊர். இங்கே ஜீப் சஃபாரிலாம் ரொம்ப ஃபேமஸ்ஸு. நான் இங்கே ரூம் போட்டிருக்கேன். நைட்டு தான் யானையை நல்லா பார்க்கலாம். இப்போ எந்த இடத்துல போய் யானையை பார்க்க போகிறோன்றதை பார்க்கலாம். அந்த இடத்துல 5:30 வரைக்கும் தான் அலோவ் பண்ணுவாங்க. நிறையா ஃபாரினர்ஸ்லாம் இங்கே இருக்காங்க. பார்த்தீங்கன்னா அந்த இடம் மாங்குளம் ரோடுங்க. நிறையா ஜீப் சஃபாரி இங்கே தான் வந்து ஃபேமஸ்ஸு. அந்த அங்கே ஒரு ஓடை மாதிரி தெரியுது பார்த்தீங்களா, அங்கே தான் யானை தண்ணி குடிக்க வரும் நைட்டு. பார்த்தீங்களா ஃபாரினர்ஸ் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆக்சுவலாக இங்கே வந்து ஒரு வாலிபால் கோர்ட் இருக்குங்க. எல்லாம் உட்காந்துருக்காங்க பார்த்தீங்களா. இவங்கெல்லாம் யானையை பார்க்கறதுக்கு உட்காந்துருக்காங்க. எப்போனாலும் யானை வரலாம். 5:30க்கு அப்புறம் அதுக்கு கீழே இறங்குறதுக்கு யாருக்குமே வந்து அனுமதி இல்லை. கூட்டம் கூட்டமாக யானை வருங்க. பயங்கர சேஃபான பிளேஸு. ஆக்சுவலாக இந்த ஆற்றுக்கு அந்த பக்கம் வந்து இப்போ நம்ம நடந்து போயிட்டுருக்குது Idukki மாவட்டம்னு சொல்கிறாங்க. ஆற்றுக்கு அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எர்ணாகுளம்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த இடத்துக்கு 5:30க்கு மேலே வந்து அனுமதி இல்லை. இப்போ நம்ம எடுத்துகிட்டு இருக்கும்போது மணி 4:30 டைம். இதில் தாங்க யானை இறங்கி வருமா கூட்ட கூட்டமாக. இந்த இடத்துல என்ன ஃபேமஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குறிப்பிட்ட இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா உப்பு தண்ணி, அதாவது அந்த ஏதோ சுரப்பி வந்து உப்பாக இருக்குமாங்க. இந்த இடத்துல தண்ணி உப்பாக கிடைக்குமா. அதனால் யானை வந்து இங்கே தந்தத்தை வச்சு தோண்டி குடிக்குமா. அதான் ஃபேமஸாக. அதனால் எல்லா யானையுமே இங்கே வருமா. நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். விடிய விடிய இங்கே தான் இருக்க போகிறோம். இங்கே ஃபாரஸ்ட்டை நல்லா சேஃபாக இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. 6 மணிக்கு மேலே கீழே இறங்க விட மாட்டாங்க. உங்களுக்கு ஃபோக்கஸ் லைட்ஸ்லாம் போட்டிருக்காங்க. பரவாயில்லைங்க, நம்மளுடைய ஆனக்குளத்தோட ஃபேமஸ் வெளிநாட்டு வரைக்கும் தெரிஞ்சிருக்கு. நான் வந்து ஒரு 4:45 5 மணி வரைக்கும் அந்த இடத்துல இருந்தாங்க. அப்புறம் நான் தங்கியிருக்க ரூமுக்கு வந்துட்டேன். இதான் இந்த ரூமு. மெயின் ரோடு பக்கத்துலேயே இருக்குங்க. elephant கிராம் அந்த ஹோட்டலோட நேமு. வந்து கீழே வந்து அவங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில் கொடுக்குறேன். ஏசி நான் ஏசி ரூம்லாம் வச்சுருக்காங்க. நான் ஒருத்தன் மட்டும் வந்திருக்கேன். எனக்கு ரூம் கொடுத்தாங்க, பரவாயில்ல. மிச்செல்லாம் ஹையாக ரேட்டு சொன்னாங்க, இவங்க மட்டும் எனக்கு கொடுத்துருந்தாங்க. ஒய்ஃபை ஃபெசிலிட்டி எல்லாமே இருக்குது. 5:30க்கு அப்புறம் அந்த கிரவுண்டில் யாரையும் இருக்க விட மாட்டாங்க. போய் பார்ப்போம் என்ன நிலவரம்னு. இன்றைக்கி ஃபுல்லாக தூங்கவே மாட்டாங்க. எப்படியும் இன்றைக்கி யானை கூட்டத்தை நம்ம பார்த்தே ஆகுறோங்க. பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இதான் பஸ் ஸ்டாண்டு. இங்கே தான் நம்மளை இறக்கி விட்டாங்க. ஜீப்லாம் இங்கே தான் பார்க் பண்ணியிருக்காங்க. ஒரு மேரி மாதா சிலை இருக்கும். இங்கே கடையெல்லாம் 9 மணி வரைக்கும் தான் இருக்குமாங்க. ஸோ மணி 7 மணி ஆகுது. நான் நைட்டுக்கு எனக்கு தேவையான சாப்பாடை வாங்கிடலான்னு இருக்கேன். அப்படியே யானை இருக்கான்னு பார்த்துட்டு, யானை இருந்தால் வேடிக்கை பார்ப்போம், அப்படின்லாம் சாப்பாடு வாங்கிடுவோம். இப்போ டீ வேறு குடிக்கணுங்க. வாங்க போகலாம். எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு பாருங்கள் 7 மணிக்கு. யானை இருக்கான்னு வேறு தெரியலை. வாங்க போய் பார்க்கலாம்.
எல்லாரும் வந்து வேடிக்கை பார்க்க நிற்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா யானையே இல்லை, இன்னும் வரல. நீங்கள் பார்த்துட்டு இருக்க இடத்துல தான் யானை வந்து தண்ணி குடிக்குங்க. நான் உங்களுக்கு ஜூம் பண்ணி காமிக்கிறேன். இப்போதைக்கு 7 மணி நிலவரம், எந்த வனவிலங்குமே அந்த இடத்துல இல்லை. நான் தங்கியிருந்த ரூம் பக்கத்துலேயே ஹோட்டல் இருந்ததுங்க. அதனால் வந்து நான் வந்து தோசை பார்சல் வாங்க வந்துட்டேன். இன்னொரு ஹோட்டல் இருந்தது, ஆனால் கொஞ்சம் தூரம் நடந்து போக வேண்டியிருந்தது. மொதல் நாள் அப்படின்றதுனால எனக்கு ரொம்ப டயர்டாக இருந்தது, இங்கேயே வாங்கிட்டேன். நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் ஹோட்டலில் வந்து சாப்பாடு வாங்கி பார்சல் வச்சுட்டு வந்துட்டேன். ஒரு 7:30க்கு ரூமில் வச்சேங்க. வச்சுட்டு செம்ம டயர்டு. நான் சென்னையிலேருந்து ட்ராவல் பண்ணி வந்தது, அப்படியே தூங்கிட்டேன். மணி 8:30. யானை இருக்கான்னு போய் பார்க்க போகிறோம், வாங்க. மணி பார்த்தீங்கன்னா ஒரு 9 மணி ஆகுது. இந்த இடத்துல வந்து 7 மணிக்கு எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு நீங்களே பார்த்துருப்பீங்க. எல்லா கூட்டமும் போயிடுச்சு, இவ்வளோ தான் இருக்கிறாங்க. இன்னும் யானை வரல. நானும் 8:30க்கு வந்து கூட்டத்தோடு ஐக்கியமாகிட்டேன். அந்த இடத்த பார்த்துட்டே இருந்தேன். மணி 9 மணி ஆகிடுச்சு. ஆனால் ஒரு மான் கூட வரல. பார்ப்போம் பொறுத்திருந்து என்ன நடக்குது அப்படின்னு. மணி பார்த்தீங்கன்னா ஒரு 10:45 ஆகுது. அந்த இடத்துல தான் இருக்கும். இன்னும் யானை வரல. யானையை பார்க்கறதுக்கு நிறையா மக்கள் ஆவலாக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. நான் விடிய விடிய இன்னைக்கு சிவராத்திரி இருந்தாவது யானை கூட்டத்தை பார்க்காம போக மாட்டாங்க. 11:45 ஆகுதுங்க. ஆறு எம்டியாக தான் இருக்குது. யானை இறங்குற இடமும் எம்டியாக தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டே வராங்க. கிட்டத்தட்ட ஒரு 30-40 பேர் தான் பார்க்கறதுக்கு இருப்பாங்க. நானும் அதில் ஐக்கியமாகிட்டேன். பார்ப்போம் எத்தனை மணிக்கு இறங்குது அப்படின்னு. பார்த்தீங்களா, நைட்டு ஒரு 12:30க்கு ஒரு 3 மான் வந்திருக்கு. நாங்கள் ஏதோ எதிர்பார்த்து நிற்க அங்கே ஏதோ வருது. பொறுத்திருந்து பார்ப்போம். மணி 1:30 ஆகுது. ஒரே ஒரு டீ கடை மட்டும் இருக்குது இந்த இடத்துல. மக்கள் வந்து கம்மியாயிட்டாங்க. 10 பேர் தான் இருப்பாங்க. ஒரு மதுரைக்கார 10 பசங்க நிற்கிறாங்க. இங்கே ஒரு ஃபேமிலி இருக்கிறாங்க, அவ்வளோதான். இதில் போர்டில் தெளிவாக எழுதியிருப்பாங்க, 5:30க்கு அப்புறம் ஆற்றுக்கு பக்கத்தில் போகக்கூடாது அப்படின்ட்டு.
மக்களே, ஒரு வருத்தத்துக்குரிய செய்தி. 3 மணி வரை காத்திருந்தோம். 3 மானை தான் பார்த்தோம். நாங்கள் பார்க்கவே இல்லை. ரூமுக்கு வந்து படுத்துட்டேன், டயர்டாக இருந்ததுன்னு. காலைல ஃபஸ்ட்டு பஸ் 6:30க்கு, 3 மணிக்கு வந்து படுத்து 6:30க்கு எழுந்திரிச்சி பிடிச்சி சென்னை போகலான்னு பார்த்தா மணி எழுந்திரிச்சி பார்த்தா 9:45. சரி, சோலி முடிஞ்சிச்சு. இன்றைக்கி இதை நான் தங்கியிருந்த ரூமு.
இதை இன்னைக்கு ஒரு நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணுறேன் நான். யானை பார்க்காம போக மாட்டேன் அப்படின்ட்டு. பட் வந்து எங்கள் இந்த ப்ராப்பர்ட்டியோட ஓனர் இப்போ எனக்கு கால் பண்ணி யானை பக்கத்தில் தான் நிற்கிது, சத்தம் கேட்குது, எங்களுக்கே கேட்டுச்சு பீடுற சத்தம்லாம், பகலில் கூட வரலாம் அப்படின்னு சொல்லி எனக்கு ஆறுதலாக சொன்னார். ஆனால் இங்கே இந்த ப்ராப்பர்ட்டி ஓனரோட இது என்னென்னா, நம்ம நம்பர் வாங்கி வச்சுக்கிறாங்க. அவங்க நேற்றே சொன்னாங்க, தம்பி ரூமில் தூங்கு, நான் வந்து வந்து எழுப்புறேன்னு. அவங்க தான் வாட்ஸ்அப் குரூப்லாம் வச்சுருக்காங்க. நமக்கு தான் அறிவு கிடையாது. நம்ம வாட்டில் போய் அங்கே நாய் மாதிரி உட்காந்துருந்தேன் அந்த கிரவுண்டில். இப்போ சொல்லியிருக்காரு, எனக்கு தெரியும் தம்பி வந்துடும், நான் வந்து உங்களை கண்டிப்பாக எழுப்புறேன் இல்லை கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி. அந்த நம்பிக்கையில் இன்னைக்கு பகல் பூரா ரெஸ்ட் எடுக்க போகிறேன். கொஞ்சம் நேரம் அங்கே போய் உட்காந்துருந்துட்டு இன்றைக்கி டே 2 ஆனகுளத்தில், டே 1 ஏமாற்றம், டே 2 எப்படின்றத பார்ப்போம். பொறுத்தார் பூமி ஆழ்வார்ம்பாங்க. நான் பொறுத்து இருந்துட்டேன். என் வாழ்க்கையில் எனக்கு எல்லாமே தோல்வி, பொறுத்து பொறுத்து போய்கிட்டு இருக்கேன். இந்த யானை கூட என்ன பழி வாங்குது மக்களே.
காலையில் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட நடந்து போயிட்டுருக்காங்க. தோசை கிடைக்குன்னு சொல்லி சொன்னாங்க, நான் போகிறேன். இங்கே தான் நைட்டு வெயிட் பண்ணுவோம். அந்த இடத்துல தான் நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அங்கே தான் தலைவர் வருவான். யாருமே இல்லை, ஆனால் சத்தம் கேட்குது, பகலில் வரலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இன்னைக்கு கீழே இறங்க விடுவாங்களா அப்படின்னு தெரியல. இப்போ யாருமே கீழே இல்லை. யாராவது போய் உட்காந்தா நானும் உட்காந்துருவேன். அங்கே ஒரு 2 பேர் உட்காந்துருக்காங்க யானையை பார்க்குறதுக்கு. பொறுத்திருந்து பார்ப்போமே. அந்த இருக்குது பார்த்தீங்களா, அந்த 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 கிரவுண்டு, அந்த கிரவுண்ட்லேருந்து இப்படி மேலே வந்தீங்கன்னா சாணக்கியா ஹோட்டல் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இங்கே தான் இருந்துச்சு. தோசை சாப்பிட்டேன். மத்தியானத்துக்கு மீல்ஸ் இருக்குமா, நீங்கள் யாராவது வந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க.
இதுக்கு முன்னாடி பார்த்துருப்பீங்க, யானை வந்து பிளிர்ற சத்தம்லாம் கேட்டிருப்பீங்க. பார்த்தீங்கன்னா காலையில் 8 மணிக்கெலாம் யானை பிளிர ஆரம்பிச்சிட்டு, ஆனால் அந்த யானை இறங்க ஆரம்பிக்கும் போது மணி 11:15 கிட்ட ஆகுதுங்க. ஒரு 2 to 2.5 மணி நேரம் பிளிரிக்கிட்டே தான் இருந்துச்சு. கரெக்டாக ஒரு ஒரு யானையாக இறங்கி கரெக்டாக அந்த தண்ணி ஓடுற சென்டரில் வந்து தண்ணி குடிக்குங்க. அந்த இடத்துல அந்த உப்பாக இருக்குமா அந்த உமிழ்நீர், அந்த இடத்துல குத்தி குத்தி குடஞ்சி அந்த உப்பு நீரை வந்து சுவைக்குங்க. நார்மலாக பார்த்தீங்கன்னா ஒரு யானை 10லேருந்து 20 நிமிஷம் வெளியிடங்களில் தண்ணி குடிக்கும். ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 4லேருந்து 5 மணி நேரம் குடிக்கும்னு சொல்கிறாங்க. பார்க்கலாம் எவ்வளோ நேரம் இந்த இடத்துல இருக்குது அப்படின்னு. யானைகள் பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்து ஏத்தத்தில் வேகமாக ஏறிடுங்க. இறக்கத்தில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பொறுமையாக இறங்குதுன்றதை நீங்கள் பாருங்கள். ஒரு குட்டி யானை பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க. கிட்டத்தட்ட 8லேருந்து 9 யானைகள் இதில் இருக்குதுங்க. அந்த யானைகள் பார்த்தீங்க அப்படின்னா அருமையாக அந்த அந்த ஆற்றோட சென்டருக்கு வந்துருச்சு. அதில் ஒரு பர்டிகுலர் 2-3 இடத்துல மட்டும்தான் அந்த உப்பு தண்ணி கிடைக்குங்க. அந்த இடத்துல குத்தி குடஞ்சி குடிக்கிறத நீங்களே பார்ப்பீங்க.
பார்த்தீங்கன்னா எல்லோரும் காத்திருந்தாங்க, சக்ஸஸ்னே சொல்லலாம். 8 யானை இறங்கியிருக்குங்க பாருங்கள், அடிப்பொலியாகும்.
காலையில் மணி வந்து 11:30. 20 மணி நேரம் சக்ஸஸாக வெயிட் பண்ணி பார்த்தாச்சு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இருக்கு பார்த்தீங்களா யானை, 8 யானை இங்கே இருக்குது. உண்மையிலே ஒருத்து மத்தியானம் 11:30க்கு வந்திருக்கு. ஒரு 12 மணி ஆகுது. இப்போ அரை மணி நேரமாக இந்த இடத்துல இருந்துகிட்ருக்கேன். இன்றைக்கி நைட்டு இங்கே ஸ்டே பண்ண போகிறேன். வேறு எப்போல்லாம் யானை வருதுன்றதை பார்க்க போகிறேன். நான் உங்கள் பயணப்பித்தன் ஆனைக்குளத்திலிருந்து.
இப்போ பார்த்தீங்கன்னா சைடு வியூவில் வந்து பார்த்துட்ருக்கீங்க. அங்கே ஒரு சின்ன பார்க் இருக்குது. 20 ரூபா சார்ஜ் பண்ணுவாங்க. 20 ரூபா கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் உள்ளே போய் ஃப்ரண்ட் வியூவில் நீங்கள் பார்க்கலாம். யானை அந்த குத்தி குடஞ்சி குடிக்கிறத பாருங்கள். பர்டிகுலர் 2-3 இடத்துல தான் அந்த மாதிரி டேஸ்ட்டில் வந்து தண்ணி கிடைக்குதுங்க.
பார்த்தீங்கன்னா வந்து இங்கே ஒரு கேங்கு தண்ணி குடிச்சிட்டு குளிச்சிட்ருக்கு. இன்னொரு கேங் அந்த வருது பாருங்கள், அந்த வருது பாருங்கள். நல்லா ஜூம் பண்ணி காமிக்க முடியல. அந்த இடத்துல ஒரு கேங் நிற்கிது. அந்த இறங்குது பாருங்கள் ஒரு யானை, அந்த தெரியுது பாருங்கள் அவங்களுக்கு. எத்தனை யானைன்னு தெரில, 2 மட்டும் தெரியுது எங்களுக்கு.
குட்டி
அந்த வருது பாருங்கள்,
Two elephants.
அந்த கொடுத்துட்டு பாருங்கள் என்ட்ரி.
అలా డాడీ సైలెంట్గా ఉందండి ఇక్కడ చూపిస్తాను.
டனக்கா டனக்கா.
ఇక్కడ చూడండి డాడీ. அப்படியா?
சண்டை சண்டை சத்தம்.
ఆ.
ஏதோ வித்தியாசமான சத்தம் கேட்டுச்சுன்னு சொல்லிட்டு எல்லா யானையும் மேலே போக ஆரம்பிச்சிருச்சுங்க. நான் கூட மேலே தான் போகுதுன்னு நினச்சோம். கரெக்டாக அந்த இடத்துல நின்றுட்டு திருப்பி வந்துருச்சு. ஏன் திருப்பி வந்துச்சு, ஏன் போணுச்சுன்னே தெரியல.
உங்களா?
காஷியஸ் எந்தோ எந்தோ உண்டு.
மக்களை பார்த்தீங்க அப்படின்னா மணி வந்து 1:30 ஆகுது. 11:30க்கு யானை இறங்குச்சுங்க. நான் 8 யானைன்னு சொல்லிட்டேன். ஃபஸ்ட்டு 9 யானை வந்துச்சு, அப்புறம் 2 யானை, டோட்டலாக 11 யானை. இன்னும் 2 மணி நேரமாக அங்கே தண்ணி குடிச்சிட்ருக்குங்க. ஆக்சுவலாக நான் வீடியோவில் ஃபஸ்ட்டே சொல்லியிருப்பேன், அந்த இடத்துல வந்து ஏதோ உமிழ்நீர் சுரப்பி இருக்காம். அந்த இடத்துல உப்பு சால்ட்டு கண்டென்ட் வந்து அதிகமாக இருக்கும். அது குத்தி குத்தி குடிச்சிட்ருக்குங்க. 2 மணி நேரமாக குடிச்சிட்ருக்கு. எனக்கே டயர்டாயிடுச்சு. போய் நான் சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு மறுபடியும் நைட்டில் வந்து உட்காரப்போம். என் லக்கு எப்படி இருக்குது, இன்றைக்கி நைட்டு எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா 2 மணி நேரம் கழித்து மேலே ஏறுதுங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி ஏறும் இறங்கும் ஏறும் இறங்கும், மொத்தமாக மேலே ஏறுது. பார்ப்போம் ஃபுல்லாக ஏறுதா அப்படின்றத பார்ப்போம். ஆமாங்க, ஏற ஆரம்பிச்சிருச்சு. 11 யானை. 2 மணி நேரம் வேறு லெவலாக இருந்ததுங்க. அடுத்த யானை வருதான்றதை பார்ப்போம். நான் கூட கிளம்புறேன்னு சொல்லிட்டேன். கிளம்புறேன்னு சொல்லும்போது திடீர்னு ஏறுறதை பார்த்தேன். சரி அப்படியே இது பண்ணிட்டேன், வீடியோ எடுத்துட்டேன். ஏதோ அந்த யானை பாய் சொல்லுதுன்னு நினைக்கிறேன். பாய் சொல்லிடலாம். மேலே நின்றுட்டு பார்க்குது. ஆ பாய் பாய், போயிட்டு வாங்கப்பா.
மக்களே பார்த்தீங்க அப்படின்னா மத்தியானம் வந்து மணி ஒரு 3:30. இப்போ ஜீப் அங்கிட்டும் இங்கிட்டும் போயிட்டு வந்துட்டுருக்கு. நான் 1:30 வரைக்கும் யானை பார்த்துட்டு இருந்தேன். மத்தியானம் வந்து ரெஸ்ட் எடுக்க வந்துட்டேன் 2 மணி நேரம். நைட்லாம் தூங்கலை. ஃபஸ்ட் டே யானை பார்க்கல, ரெண்டாவது நாள் யானை பார்த்துட்டோம். இப்போ மறுபடியும் யானை பார்க்க போகலான்னு சொல்லி போகிறேன். மணி 3:30. என்னன்னு சொல்லி பார்க்கலாம் இருக்குதா இல்லையான்னு. இன்றைக்கி சண்டே. 3 நாள் உங்களுக்கு நான் ஆனகுளத்தில் இருந்து ஆனகுளத்தோட ஸ்டேட்டஸ் என்ன, எப்பப்பெல்லாம் யானை வருது அப்படின்றத பார்க்க போகிறோம். நீங்களும் பாருங்கள். பார்த்தீங்கன்னா என் நேற்றெல்லாம் பார்த்துருப்பீங்க, நிறையா ஜீப்பான்னு நின்றுட்டு இருந்திருக்கும். இன்றைக்கி அவ்வளோவா சொல்லிக் கொடுக்குற அளவுக்கு ஜீப் இல்லை. பட் இந்த பக்கம் ஜீப் இருக்குது. போய் பார்ப்போம் நம்ம லக்கு எப்படி இருக்குது, யானை இருக்கா இல்லையா அப்படின்ட்டு. யானை இருக்குதுங்க, எல்லோரும் வேடிக்கை பார்த்துட்ருக்காங்க. அங்கே பார்த்தீங்களா? எனக்கு என்னமோ நம்ம காலையில் பார்த்தா அதே கேங் தான் கீழே இறங்கியிருக்குன்னு நான் நினைக்கிறேன். Group of elephant. இன்றைக்கி வந்து டே 2ல் வந்து மத்தியானம் வந்து 3:30. பார்த்தீங்களா, யானை கூட்டம் நிற்கிது. காலையில் பார்த்த யானை யானைன்னு தெரியாது. 1:30க்கு மேலே ஏறிச்சு அந்த யானை. நான் திருப்பி இப்போ தான் வந்து பார்க்கேன். அதே இடத்துல யானை தண்ணி குடிச்சிட்ருக்கு. உப்பு தண்ணி ரொம்ப பிடிக்கும் போல். நம்ம நாளை காலையில் வரைக்கும் இருந்து எப்படி எப்படி இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம்.
கிருஷ்ணா இதோ பாரு, உங்க சொன்ன தவறான சார். கிருஷ்ணா இங்க வா கிருஷ்ணா, நீ எங்கன்னா உட்காராத, கெட்டுருவ நீ.
அந்த இடத்துல ஏதோ சாப்பிடுதான், அதுக்கு மட்டும் அந்த இடத்துல கிடைக்குதான்.
இங்க ஏன் கூட வா.
அந்த இடத்துல மட்டும் ஏதோ கிடைக்குதுன்னு அதுக்கு.
அவர் பண்ணதை நான் பார்த்துட்டேன்.
மணி பார்த்தீங்கன்னா ஒரு 7:30. மறுபடியும் நம்ம கிரவுண்டுக்கு நடந்து போயிட்டுருக்கோம். நம்ம ரூமில் இருந்து 4:30 4:45 போல் யானை பார்த்தோம். இப்போ இருக்கான்னு தெரியல. இருந்தால் கிரவுண்டில் போய் யானையை பார்க்குறோம். இல்லைன்னா கிரவுண்டை பார்த்துட்டு நைட் டின்னர் ஏதாவது சாப்பிட்டுட்டு திருப்பி ரூமுக்கே வந்துடுறோம். திருப்பி நைட் ஒர்க்காக போய் பார்க்குறோம். விடிய விடிய காலைல 6 மணி வரைக்கும். இன்றைக்கி டே 2 டே 3 வரைக்கும் நம்ம மார்னிங் வரைக்கும் ஆனக்குளத்தை எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். நேற்று பார்த்தீங்கன்னா 7:30க்கு செம க்ரௌடு இருந்தது. இன்றைக்கி வந்து க்ரௌடே இல்லை. யானை இருக்கான்னு தெரியல, அங்கே போய் பார்ப்போம். நிறைய கடை நேற்று திறந்துருந்துச்சு, இன்றைக்கி கடை இல்லை இந்த பக்கம். அங்கே போய் பார்ப்போம், எல்லாம் நிற்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு யானை இல்லைன்னு தான் நினைக்கிறேன். யாரும் கேமரா எடுக்கல, எதுவுமே பண்ணல. ஸோ மார்னிங் வந்து நீங்கள் பார்த்த இடம் வந்து இதுதான். இங்கே தான் யானை வந்து தண்ணி குடிச்சிட்டு இருந்துச்சு. இன்றைக்கி இப்போ இன்னும் யானை இல்லை. மேலே பார்த்தீங்க அப்படின்னா 2 மான் நிற்கிது. இந்த நிற்கிது பார்த்தீங்களா, மான் மட்டும்தான் இருக்குது.
பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மத்தியானம் வந்து இந்த கடையில் தான் சாப்பிட்டோம். நைட்டு வந்து இங்கே கிடையாதான், காலையிலே மத்தியானம் மட்டும்தான் இங்கே. அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா இந்த கடை நைட்டு மட்டும்தாங்க இருக்கும். தோசை வச்சுருக்காங்க, பரோட்டா, சப்பாத்தி, பீஃபு, சிக்கனு, ஆம்லேட்டு எல்லாம் இருக்குது. அப்படியே அந்த தெரியும் அந்த இருக்க அந்த கிரவுண்டு, அந்த கிரவுண்ட்லேருந்து நடந்து வந்தீங்கன்னா ஒரே ஒரு ஹோட்டலுங்க, பாஸ்போர்ட்னு போர்டு வச்சுருப்பாங்க. இங்கே தான் நைட்டு இருக்குங்க. நல்லா இருக்குது. நான் நேற்று வேறு கடையில் சாப்பிட்டேன், அதை நான் சஜஸ்ட் பண்ணல. இது செமையாக இருக்குங்க.
மக்களே பார்த்தீங்க அப்படின்னா நைட்டு வந்து 10:30 ஆகுது. இவ்வளோ தான் மக்கள் வந்து இவ்வளோ தான் இருக்கிறாங்க. யானையும் வரல. ஸோ இது வந்து 10:30 அப்டேட்டு. ஸோ இனி போய் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஒரு 1 மணிக்கு வரலான் இருக்கேன். நேற்று ரொம்ப கூட்டம் இருந்தது சாட்டர்டேனால. இன்றைக்கி சண்டே கூட்டமே இல்லை, யானையும் இல்லை. மக்களே இன்றைக்கி ஆனக்குளத்தில் வந்து டே 3. மணி பார்த்திங்கன்னா அதிகாலையில் 1:30. யானையும் இல்லை, பார்க்குறதுக்கு மக்களும் இல்லை. நான் மட்டும்தான் தூங்காமல் இங்கே உட்காந்துட்ருக்கேன். இந்த இடத்துல தான் உட்காந்துருக்கேன், நான் மட்டும்தான் இருக்கேன். மணி 1:30. ஜாலியாக இருக்குங்க, மன நிம்மதியாக இருக்குது. 1:45 ஆகுதுங்க. ஆற்றுல தண்ணி குடிக்கிறதுக்கும் யானை இல்லை, மேலே மேட்லேயும் யானை இல்லை, பார்வையாளர்களும் இல்லை. ஒரு 2 மான் மட்டும் சைடில் நிற்கி, என்னால் ஃபோக்கஸ் பண்ண முடியலை. பார்ப்போம், ஒரு அரை மணி நேரம் இருந்து பார்த்துட்டு அடுத்து மறுபடியும் காலையில் அப்டேட்டுக்கு போகலாம். மக்களே பார்த்தீங்கன்னா மணி 2 மணி. ஒரு 4 யானை தண்ணிக்குள்ளே நிற்கிது. ஒரு டஸ்கர் இப்போ தான் வருதுங்க. 2 மணி பார்த்தீங்கன்னா 2 மணி ஆகுது. 2 பேர் உட்காந்துருக்காங்க. ஒரு ரேஞ்சர் சைடில் பின்னாடி நிற்காரு, நான் ஒருத்தன் இருக்கேன். அவ்வளோ பேர் தான். யாராவது வருவாங்க. பார்த்தீங்கன்னா மணி 3 ஆகுது. இன்னும் யானை தண்ணி குடிச்சிட்டு தான் இருக்குது. நம்ம கூட 2 ப்ரோ இருக்காங்க. நாங்கள் மொத்தத்துக்கே 3 பேர். இவங்க வந்துட்டாங்க ஒரு 2:30க்கெலாம் இவங்க வந்துட்டாங்க. 3 மணி நாங்கள் வெறும் 3 பேர். நான் மட்டும் தான் இருந்தேன். அப்புறம் எல்லாம் அப்படியே வந்தாங்க. ஒரு 2 பேர் வந்துட்டு போயிட்டாங்க. அருமையாக இருக்குது. நம்ம போய் தூங்க போகிறேன் நான். ஒரு 3 மணி நேரம் தூங்கிட்டு மறுபடியும் காலையில், இன்றைக்கி டே 3, காலையில் வந்து எத்தனை யானை வருது அப்படின்றத பார்த்துட்டு கிளம்ப வேண்டியதுதான். மக்களே பார்த்தீங்க அப்படின்னா காலையில் 7:30, லைட்டாக ரெயினாக இருக்குது. மூணாவது பக்கத்தில் ஆனக்குளத்தில் மூணாவது நாள் தான் மழையே பார்க்குறோம். ஸோ இந்த கிரவுண்டு பாருங்கள், யாருமே இல்லை, யானை இல்லைன்னு நினைக்கிறேன். போய் உள்ளே இறங்கி பார்க்கலாம். யானை இல்லைன்னா அந்த ஆற்றுல போய் இறங்கி நம்ம பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்னு. யாருமே இல்லைங்க. கீழே இறங்கி போக போகிறேன். சாயங்காலம் 5:30க்கு மேலே அலோவ் பண்ண மாட்டாங்க. டே டைமில் யானை இருந்தாலும் அலோவ் பண்ண மாட்டாங்க.
பார்த்தீங்கன்னா நம்ம நேற்று நைட்டு பார்த்த அந்த செகண்ட் செட் யானை வந்து அந்த வழியாக தான் வந்துச்சு. ஒரு டஸ்கர் பார்த்துருப்பீங்க. மற்றபடி யானையெல்லாம் இதில் தான் வந்தது. ஏறும்போது ஒரு செட்டு இதில் ஏறிச்சு. இதில் தாங்க யானை குத்தி குத்தி தண்ணி குடிச்சிட்டு இருந்துச்சு. இங்கெல்லாம் யானை வந்துருக்குதுங்க. யானை சாணி இங்கெல்லாம் கிடக்கு. நான் நினச்சேன் அதை தாண்டி வராது அப்படின்னு. ஆனால் இங்கே யானை சாணம்லாம் இருக்குது. பட் இது எப்போ போட்டதுன்னு தெரியலை. நம்ம மக்கள் பார்த்தீங்கன்னா யானை இங்கே வருதுன்னு தெரியுது. இங்கே வரைக்கும் பிளாஸ்டிக்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. பார்த்தீங்கன்னா எவ்வளோ அறிவாளிகளாக இருப்பான்னு பாருங்கள். லேஸ் கவர் எல்லாம் இருக்குது. ஸோ மூணாவது நாள் காலையில் 7:30க்கு அந்த Anakkulam ஆற்றுல நின்றுட்டுருக்கோம். யானை எதுவுமே இல்லை. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 2 பேர் தான் உட்காந்துருக்காங்க, வேறு யாருமே இல்லை.
ஆக்சுவலாக நம்ம இருக்கிறது வந்து Anakkulam. இதை பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் ஆஃபீஸ், Anakkulam ஃபாரஸ்ட் ஆஃபீஸ்க்கு ஆப்போசிட்டில் தான் நம்ம ரூமு ஸ்டே பண்ணியிருந்தேன். 2 நாள் இங்கே தான் ஸ்டே பண்ணியிருந்தேன். என்னால் எவ்வளோ எலிஃபெண்ட்டை கவர் பண்ண முடியுமோ அவ்வளோ கவர் பண்ணி இந்த வீடியோவில் நான் கொடுத்துருக்கேன். நீங்கள் Anakkulam வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, தனியாக வரணும்னு நினச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு மூணார் வந்துருங்க. எங்கே இருந்தாலும் மூணார் வந்துருங்க. மூணார்லேருந்து அடிமாலின்னு ஒரு ஊர், அங்கேருந்து ஒரு 30 கிலோமீட்ரு. மூணார்லேருந்து ப்ரைவேட் பஸ்ஸஸ்ஸு, KSRTC பஸ்ஸஸ்லாம் இருக்குது. அடிமாலி வந்துட்டு அடிமாலிலேருந்து ஆனக்குளத்துக்கு பஸ் இருக்குங்க. டைமிங் தான் பஸ்ஸு. நான் வந்தது மத்தியானம் 2:30 மணி பஸ்ஸு. அதில் 60 ரூபா சார்ஜ் பண்ணாங்க. 2 மணி நேரம் வந்துச்சு அந்த பஸ்ஸு. அப்படி இல்லை எனக்கு அடிமாலியிலேருந்து ஆனக்குளத்துக்கு பஸ்ஸு கிடைக்கல அப்படின்னா அடிமாலியிலேருந்து மாங்குளத்துக்கு பஸ்ஸு ஃப்ரீக்வெண்ட்டாக இருக்குது. மாங்குளத்துலேருந்து ஒரு 8 கிலோமீட்டர் தான் வருது. அங்கேருந்து ஆட்டோ பிடிச்சி கூட நீங்கள் இங்கே வரலாம். இங்கே வந்து அங்கங்கே இன்னும் டெவலப்லாம் ஆகலைங்க அந்த ஊர். அங்கங்கே ஹோம் ஸ்டே, சின்ன சின்ன ஹோட்டல்ஸ் மட்டும்தான் இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த Anakkulam சம்மந்தமாக ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.